கொஞ்சம் ஸ்டேஜை கிளியர் பண்ணிருங்க சார்.
மாண்புமிகு முதலமைச்சர் கொளத்தூர்லேருந்து கிளம்புறாரு, ஒன்பது மணிக்கு வந்துடுவார். அமைச்சர்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் மாண்புமிகு அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகளின் பகுதியாக சென்னை மண்டலம் சாலை சைக்கிளிங் போட்டி இப்பொழுது துவங்க இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் நம்மிடையே வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நமது அன்பை தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் பொது மேலாளர் திருமதி சுஜாதா அவர்கள் நினைவு பரிசினை வழங்க இருக்கின்றார்கள். நமது அன்பின் அடையாளமாக நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. நமது மரியாதையை தெரிவிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல முதுநிலை மேலாளர் திரு ராஜா அவர்கள் பொன்னாடை வழங்குகின்றார்கள். அவர்களைத் தொடர்ந்து தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பாக தலைவர் திரு சுதாகர் அவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள். சென்னை மாவட்ட சைக்கிளிங் அசோசியேஷன் தலைவர் திரு பழனி அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை வழங்குகின்றார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் பகுதியாக சென்னை மண்டலத்தின் சாலை சைக்கிளிங் ஸ்ட்ரீட் சைக்கிளிங் போட்டி இப்பொழுது தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் மாண்புமிகு அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க முதல் போட்டி பள்ளி சிறுவர்களுக்கானது பத்து கிலோமீட்டர் போட்டி துவங்க இருக்கின்றது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் மாண்புமிகு அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க முதல் போட்டியாக பள்ளி சிறுவர்களுக்கான பத்து கிலோமீட்டர் சைக்கிளிங் போட்டி இப்பொழுது துவக்கம் இருக்கின்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள்.